வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்குத்தி அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இயற்கை எழில் நிறைந்த அங்குத்தி அருவியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஜவ்வாது மலை தொடரில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான அருவியாகத்தான் இருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைகளில் வந்து தண்ணீர் கொட்டுவதால் தான் ஒவ்வொரு நிலைக்கும் வந்து பாண்டவர்களின் பெயர்களான தர்மன், அர்ஜுனன் மற்றும் பீமன், நகுலன், சகாதேவன் என பெயரிட்டு அழைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பீமன் அருவியில தான் பீமன் முட்டி போட்டு வந்து தண்ணீர் குடித்ததாக வந்து சொல்லப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் இந்த அருவியை வந்து கண்டாலே காகங்கள் வந்து அலறுகிறதாகவும், இதற்கு காரணம் வந்து பஞ்ச பாண்டவர்களின் ஒருவர் விட்ட வந்து சாபமே அப்படின்னு சொல்கிறார்கள். ஒரு நாள் வந்து பாண்டவர்கள் ஐவரும் வந்து தூங்கி கொண்டிருந்தார்களாம். அப்போதுதான் அவர்களை வந்து கொல்ல பெரிய பாம்பு வந்ததாகவும், தூக்கத்தில் வந்து ஐவரும் பாம்பின் மீது வந்து புரண்டார்களாம். அதனால் தான் அந்த பாம்பின் வடிவம் வந்து பாறையில வந்து பதிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறதாம். ஒரு முறை வந்து பீமன் வந்து தவத்தில் இருந்த போதும் அவரது வந்து பூநுலை காகம் ஒன்று வந்து தீண்ட முயன்றுள்ளதாம். தவம் கலைந்த பீமன் வந்து காக்கைக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்தாராம். அந்த சாபத்தின் காரணத்தினால தான் அங்கே வந்து அங்குத்தி அருவி மீது வந்து காகம் பறக்கவும் அருவி நீரை குடிக்கவும் வந்து அஞ்சுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 12 ஆண்டு வந்து வனவாசகம் மேற்கொண்ட பாண்டவர்கள் இந்த அங்குத்தி அருவி பகுதியிலும் சில நாட்கள் வந்து தங்கியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பாண்டவர்கள் வந்து வாசம் செய்த இடம் இப்போதும் வந்து நீர்நிலை நிறைந்த பகுதியாக இருக்கும். அதனால தான் இந்த அருவியினதும் தண்ணீர் வந்து எப்போதுமே வற்றுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அங்குத்தி அருவியில வந்து நீர்பிடிப்பு பகுதி வந்து ஜவ்வாது மலையில இருந்து தொடங்குகிறதாகவும், ஜவ்வாது மலை என்றாலே மூலிகை செடிகளும் வந்து மரங்களும் பெயர் பெற்றதுன்னு சொல்லலாம். இந்த நீர் மூலிகை செடிகளோடு வந்து உரசி அருவியாக கொட்டும் போது நோய் தீர்க்கும் தீர்த்தமாகவும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, சிங்காரப்பேட்டை திருப்புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்து அந்த சாலையில தான் சிங்காரப்பேட்டையில இருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் கோவிந்தாபுரம் எனும் கிராமம் இருக்கிறதாம். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் பயணித்தீங்கன்னு சொன்னாலே ஜவ்வாது மலையை வந்து நீங்கள் போய் சேரலாம். இங்கே தான் அந்த அருவி இருக்கிறதாம். எல்லாமே வந்து நம்ப முடியாத ஆச்சரியமாக இருந்தாலும் இந்த அருவியில வந்து இப்போதும் வந்து காணப்படும் சில காட்சிகள் வந்து எல்லாரையும் வந்து வியக்க வைக்கிற ஒரு காட்சியாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அங்குத்தி அருவியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.